தமிழ் சினிமாவோட மூத்த நடிகையான சரோஜா தேவி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலமாயிட்டாங்க. கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழு வயசில் காலமாயிருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட படங்கள் வந்து நடிச்சிருக்காங்க. பட் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழு வயசாகி இப்போ பார்த்தீங்கன்னா உடல்நிலை குறைவால் தான் இறந்துருக்காங்க. பட் இவங்க இறக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கண் தானம் வந்து பண்ண சொல்லிட்டு அதுக்கப்புறமா தான் இறந்துருக்காங்க. ஸோ இறந்ததுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க கண்ணை வந்து எடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் எல்லாம் இப்போ ஷேர் ஆகிட்டு இருக்கு. இவங்க இறந்ததை பற்றி நிறைய ஆக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய அவங்க இரங்கலை வந்து தெரிவிச்சுட்டு வராங்க. அவங்கவுங்க எக்ஸ் தளத்துலையா இருக்கட்டும், அவங்கவுங்க டேரெக்டாக போயா இருக்கட்டும், அவங்க இரங்கலை பற்றி தெரிவிச்சுட்டு வராங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே பொறுத்தளவுக்கு சுரேஷ் சந்திர சார் மூலியமாக ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு பிளான் போட்டிருக்காங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரமே அப்டேட் பண்ண போகிறாங்க. பட் இவங்க இறந்ததுக்கு சூப்பர் ஸ்டாரும் பார்த்தீங்கன்னா அவங்க சைட்லேருந்து அவரோட எக்ஸ் தளத்தில் போஸ்ட் போட்டிருக்காரு. பட் நம்ம ஏகே வருவாரா இல்லைன்னு கிடையாது, கண்டிப்பாக வரதுக்கான சான்சஸ் கிடையாது. ஸோ ஏன்னா அவர் பார்த்தீங்கன்னா இப்போ பைக் ரைடிங்கில் பிஸியாக இருக்காருன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். கண்டிப்பாக இது வந்து ஒரு துயரமான சம்பவம் தான். நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா சரோஜா தேவி மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னாடி பெரிய பெரிய நடிகர்கள்லாம் இறந்தப்போ கூட வரல. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த டைமில் அவர் அந்த இடத்துல இல்லாத போன சூழ்நிலை ஒரு காரணம். ஸோ இது பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கர ஒரு துயரமான சம்பவமாக சோஷியல் மீடியா ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்து சரோஜா தேவி அம்மா வந்து என்னென்ன பண்ணியிருக்காங்க, அவங்க லைஃப்பில் வந்து மிகப்பெரிய விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் என்ன அப்டேட்ஸ் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒரு நிகழ்ச்சி பண்ணுறேன். Thank you friends.